ஒட்டுமொத்த திரையுலகத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துற மாதிரி தான் நேத்து நைட் ஒரு நியூஸ் வந்துச்சுங்க. ஏ.ஆர் ரகுமான் அவர்களோட மனைவி சாய்ரா பானு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கும் ஏ ஆர் ரகுமானுக்கும் கல்யாணம் ஆகி இருபத்தொன்பது வருஷம் வந்து ஆயிடுச்சு. ஆனா என்னதான் எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல அன்பு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் எங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள்னால மிகப்பெரிய எமோஷனல் ஸ்ட்ரெயின் வந்து எங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ள வந்து விழுந்துருச்சு. இந்த ஸ்ட்ரெயினை வந்து நீக்கணும் அப்படின்னு நாங்க ரெண்டு பேருமே எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனா கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணவே முடியல. இதனால எங்க ரெண்டு பேருக்குமான இடைவெளி அப்படின்றது ரொம்ப அதிகமாயிட்டே போச்சு. அதனால இப்ப நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, கனத்த இதயத்தோட நாங்க ரெண்டு பேரும் பிரியலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கோம்னு இது மாதிரி சாய்ரா பானு வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து கேட்டவுடனே எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்குங்க. என்னப்பா இது, ஏ ஆர் ரகுமான் அவர்கள் கெரியர்ல எவ்வளவோ சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு, எந்த விதமான சர்ச்சையிலையும் சிக்காம நல்ல ஒரு மனுஷனா தானே வந்திருந்தாரு, அவரோட வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே இந்த ஒரு நியூஸை கேட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பத்தி ஏ ஆர் ரகுமான் ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் சாய்ரா பானுக்கும் கல்யாணம் ஆகி இருபத்தொன்பது வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் முப்பதாவது திருமண நாளை கொண்டாடிடலாம் அப்படின்னு நாங்க ரொம்பவே ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா எங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ள இப்படிலாம் நடக்கும், இந்த விஷயம்லாம் நடக்காம போகும் அப்படின்னு நாங்க கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. எங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா இடையில ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள்னால எங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்பவே மோசமாயிருச்சு. இந்த ஒரு பிரச்சனைய எவ்வளவோ சரி பண்ண முயற்சி பண்ணோம். ஆனா இந்த பிரச்சனைய சரி பண்ணவே முடியல. அதனால நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பிரியலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறோம். எங்களோட பிரைவசிக்கு மதிப்பு கொடுத்து தயவு செஞ்சு இந்த விஷயத்த எல்லாருமே அதுக்கு தகுந்தாப்புல சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம்னு இது மாதிரி ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாய்ரா பானுவோட லாயரான வந்தனா ஷாவும் இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஷாக்கு. ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்லா அன்போடு தான் வந்திருந்தோம், எங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல பாசம் தான் வந்துருந்துச்சு. ஆனா எங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட ஒரு பிரச்சனையினாலதான் நாங்க பிரிய வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான கருத்தை வந்து சொல்றாங்க. இதுலயும் சாய்ரா பானு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க ரெண்டு பேருக்கு இடையில யாருமே பாலமா செயல்பட முடியாது, அந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணவே முடியாது அப்படின்னு கான்பிடண்டா வந்து சொல்றாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் பிரியணும் அப்படின்னு முடிவெடுக்கிற அளவுக்கு இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில என்னதான் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு வந்து தெரியல. ஆனா இந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தனுஷ் ஐஸ்வர்யா வந்து டைவர்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போதும் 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 லிஸ்ட் பெருசா போகுது அப்படின்ற மாதிரி சினிமா துறையில இருந்தவங்க ஒவ்வொரு விக்கெட்டா காலியாகிற மாதிரி ஜெயம் ரவிக்கும் அவங்களோட மனைவிக்கு டைவர்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஜி வி பிரகாஷ்க்கும் சைந்தவிக்கு டைவர்ஸ் ஆச்சு. இப்ப இந்த வரிசையில ஏஆர் ரஹ்மானும் சாய்ரா பானும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஆச்சரியமா தான் வந்திருக்கு. இவங்களுக்கு முந்தானேத்தோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ கல்யாணம் ஆகல, இருபத்தொன்பது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இவங்களுக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பெண் பிள்ளைங்க, அதுக்கப்புறம் ஒரு பையன் வந்து இருக்கான். ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது இவ்வளோ வருஷம் கழிச்சு இவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கிறது எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆனா உண்மையிலே இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதை உணர்த்துது அப்படின்னா, சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்க அவங்களோட கெரியர்ல என்ன மாதிரி சாதனையில படிச்சாலும் அவங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்றது இந்த ஒரு செய்தி நமக்கு வந்து உணர்த்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.